சொன்னா, இந்த சவுல் ராஜா மட்டும் சாகல, சவுலுடைய வீட்டில் இருக்கிறவங்க, சவுலோட கூட நின்னவங்க, சவுலுடைய சொந்தக்காரங்க நிறைய ஆயிரக்கணக்கான பேர் அந்த யுத்தத்துல மடிஞ்சு போறாங்க. அதுல சவுலுக்கு ஒரே ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் யார் அப்படின்னா யோனத்தான். அந்த யோனத்தானும் இப்ப இறந்து போயிடறான். அந்த யோனத்தானுக்கு ஒரே ஒரு வம்சாவளி பையன் இருக்கிறான். அந்த பையன் ரெண்டு காலம் முடமா இருந்ததுனால இப்ப சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அவங்க அந்த சொத்துக்களை அவங்க அவங்க புடுங்கி கையில வச்சிருந்தாங்க. எல்லாருமே எடுத்துக்கொண்டாங்க. சவுல் தான் செத்து போயாச்சுல்ல, யோனத்தான் செத்து போயாச்சுல்ல, இனி அந்த சொத்தை யாரு கேட்க போறா? இவன் ரெண்டு காலும் முடமா இருக்கிற பையன் கேட்க வரவா போறான்? அவன் கேட்க வர முடியாது அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் அவங்க அவங்க எடுத்துட்டாங்க. இந்த பிள்ளையும் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஊர்ல இருக்க முடியாம இந்த பிள்ளை கண்ணு காணாத தூரத்துல அந்த பிள்ளை போயிருச்சு. அந்த பிள்ளை அங்க இல்ல. இப்ப ஆள் ஆளுக்கு அந்த சொத்துக்களையும் பொருட்களையும் வீடுகளையும் எல்லாரும் அபகரிச்சு தங்களுக்காக வைத்துக் கொண்டார்கள். ஆனா தாவீது என்கிற ஒரு ராஜா இந்த பிள்ளைய உயிரோடு இருக்கிறானான்னு கேள்விப்பட்டு அவன் இழந்தது, அவனுடைய தகப்பனார் இழந்தது, அவனுடைய தாத்தா இழந்தது, மொத்தத்தையும் சேர்த்து அங்க ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. உன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தானின் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியிலே நித்தமும் அப்பம் புசிப்பாய். கரங்களை தட்டி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த தாவீதின் தேவன் நம்முடைய தேவன். இந்த தாவீதினுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது போல கர்த்தரின் கண்களிலே இன்றைக்கு உங்களுக்கு கிருபை கிடைக்கும், கிருபை கிடைக்கும். நீங்க எங்க இருந்தாலும், நீங்க எங்க இருந்தாலும்.